வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். SBI வங்கியில் அக்கௌண்ட் இருக்கா வாடிக்கையாளர்களே? SBI வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு வந்து இருக்கிறது மக்களே. SBI வாடிக்கையாளர்களுக்கு அவ்வப்போது புதிய புதிய சலுகைகளை வெளியிடுவது வழக்கம்தான். அந்த ஒரு அறிவிப்பில் இப்போது ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சி தகவல் SBI வாடிக்கையாளர்களுக்கு வெளியிட்டிருக்கிறாங்க மக்களே. இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் பயனுள்ள தகவல் அனைத்தும் கிடச்சிக்கிட்டே இருக்கும். காணொலிக்கு லைக்கை கொடுத்துருங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். நாட்டில் மிகப்பெரிய கடன் வழங்குனராக திகழும் பாரத் ஸ்டேட் வங்கியானது தங்களுடைய அபரீதமான சேவையை ஏராளமான வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்குறாங்க. தங்களுடைய கஸ்டமர்களுடைய வசதிக்காக பல்வேறு சேவைகளை நீங்கள் வீட்டிலிருந்தே பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா SBI வங்கி மூலயமா அனைத்து விதமான சேவையை வழங்க முடியும். உங்களுக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்கும்போதே என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய ஆப், அதாவது SBI YONO அப்படின்ற ஆப்பை வந்து இறக்கி கொடுத்துருவாங்க. அதனால் வீட்டில் இருந்துட்டு உங்களுடைய அனைத்து விதமான சேவைகளையுமே பெற்றுக்கொள்ள முடியும். இது வந்து ஒரு முதலாவது பாயிண்ட். அந்த ஒரு வகையில் SBI வங்கி கணக்கு துவங்குவது முதல் வங்கி கணக்கை டிரான்ஸ்ஃபர் செய்து கொள்வது வரை அனைத்து விதமான வசதிகளுமே ஆன்லைனில் கொடுக்கப்பட்டிருக்கு. 5 நிமிடத்திலேயே நீங்கள் உங்களுடைய SBI கணக்கை துவங்கலாம் மக்களே. உங்களுடைய சேமிப்பு கணக்கு வெளியூரில் இருந்தாலும் ஆன்லைன் மூலயமாக மாற்றிக்கொள்ளலாம். ஆன்லைன் மூலயமாகவே ATM கார்டுகளையும் விண்ணப்பித்து பெற்றுக்கொள்ளலாம். ஒருவேளை உங்களுடைய செல்போன் நம்பர் மாறிவிட்டால் அந்த புது நம்பரையும் ஆன்லைன் மூலயமாகவே வங்கி கணக்கில் மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி ஏராளமான வசதிகளை கொடுத்து குவிச்சிருக்கிறாங்க மக்களே. அதை வந்து எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆஃப்லைன் முறையில் மொபைல் எண்ணை பதிவிட வேண்டுமானால் அருகிலுள்ள SBI கிளைக்கு சென்று அல்லது SBI ATM மூலயமாக இதை நீங்கள் எளிதாக செய்து கொள்ளலாம். நேரடியாக வங்கிக்கு சென்றாலும் இதை செய்ய முடியும். ஆனால் ATM மூலயமாக மொபைல் எண்ணை பதிவு செய்வது எப்படி என்று தெரியுமா? அதற்கு சில வழிமுறைகள் வந்து இருக்குது. என்ன வழிமுறை அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் அருகில் உள்ள SBI ATM மையத்திற்கு சென்று ரிஜிஸ்ட்ரேஷன் என்ற ஒரு ஆப்ஷனை கிளிக் செய்ய வேண்டும். உங்களுடைய ATM பின் நம்பரை பதிவிட்டு மொபைல் நம்பர் ரிஜிஸ்ட்ரேஷன் என்ற ஒரு ஆப்ஷனை கிளிக் செய்ய வேண்டும் மக்களே. இப்போது திரையில் சேஞ்ச் மொபைல் நம்பர் என்ற ஒரு ஆப்ஷனை தர வேண்டும். பிறகு பழைய நம்பரை டைப் செய்து புதிய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் கொடுத்துட்ட பிறகு புதிய மற்றும் பழைய மொபைல் எண்ணுக்கு OTP வரும் மக்களே. அத்துடன் மெசேஜ் ஒன்றும் வரும். என்ன மெசேஜ் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, please send OTP and reference number received அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகும். SMS from அப்படின்னு சொல்லிட்டு வரும் மக்களே. வித்தின் 4 hours என்று தரப்பட்டிருக்கும். எனவே 4 மணி நேரத்திற்கு பிறகு நீங்கள் இதை அனுப்பினால் போதும், உங்களுடைய புதிய செல்போன் நம்பர் வங்கி கணக்குடன் அப்டேட் செய்யப்பட்டுவிடும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.